மாநாடு நடத்துவதற்கு அடிப்படை காரணம் என்ன?
ம்.
தேர்தல் தான்.
ம்.
வன்னியர்கள் ஏதோ இளைஞர் விழான்னா ஊரில் இருக்கிறாங்க, கிராமத்தில் இருக்காங்க, அங்கே வெளியே எங்கேயும் போகல.
ம்.
சரி, ஏதோ நம்ம ஒரு ஆண்டுக்கு இத்தனை ஆண்டு காலம் கழித்து நம்ம போகிறோமே, மகாபலிபுரம் சுற்றி பார்க்க வந்தவங்க தான். சரி, அதனால தான் அவங்க ரோட்டில் வந்து பால் உருட்டி விளையாடுறாங்க.
ம். ம்.
பார்த்தீங்கல்ல,
நாங்க இருக்கிற வரைக்கும் நாங்க சொல்றதுதான் இங்க சட்டம்.
அன்னைக்கு ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு வாங்குனீங்க.
ம்.
இன்னைக்கு கருது தெரிஞ்சு கட்டெரும்பாச்சு.
ம்.
இந்த சமுதாயம் மற்றவர்களோட முட்டல் மோதல் போக்கை கடைபிடிச்சு சிதைந்து சின்னாபின்னமாய் குறைஞ்சி போச்சு.
வந்து அத்துமீறு அடங்குமுறைலாம் சொல்ல மாட்டேன், உன் மேல ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல திருமாவர்களை சீண்ட வேண்டிய தேவை அன்புமணிகளுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு?
இப்போ இவங்க அவரை சீண்டினா தான் இவங்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் வருவாங்கன்றதுக்காக தான்.
ம்.
செயற்கை கூட்டம்னா வரவங்களுக்கு உற்சாக பானம், காசு கையில் கொடுக்குறீங்க, ஒரு டிஷர்ட்டை வேறு கொடுத்து சண்டை எடுக்கிற மாதிரி போட்டுட்டு வரீங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கா வாகனங்கள் கொடுக்குறீங்க, மாப்பிள்ளை மாதிரி மேலே ஏறி உக்காந்துட்டு இங்கே வந்துட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறேன். நான் வந்து எந்த காலத்துலேயும் கட்சியிலையோ சங்கத்துலேயும் எந்த பதவிக்கும் வரமாட்டேன் சொன்னாரா?
ம். ம். ம்.
இப்போ வந்து அதுக்கும் வந்துட்டார், நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
இவரை தவிர இந்த கட்சிக்காரர்களை வந்து அந்த பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணுறது, நீக்கிறது, மாற்றி அமைக்கிறது எல்லாம் வந்து ராமதாஸ் தான் பண்ணுறார்.
ம்.
எல்லாம் மருத்துவ கொலை சொல்கிறாங்கல்ல, இது மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் வச்சுருந்தாங்க, என்ன கொடுத்து மயக்கம்.
ம். ம். மருத்துவ கொலையா?
ஆமாம், மருத்துவ கொலை அவர் தானே சொல்கிறாங்க. பச்சையாக சொல்லணும்னா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நான் தலைவராகிட்டா நீ எந்த ஸ்விம்மிங் பூலோட வீடு இருக்குது, நீ சென்னையில் வந்து தங்கிக்கோன்னு அவங்க அப்பாவை கூப்பிட்றாரு.
ம். ம்.
ஸோ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நான் தான் கட்சி ஆரம்பிச்சு சாவர வரலும் நான் தான் அதை வந்து நிர்வாகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஏன்னா இவர் அவர் சொல்கிறதுல கேட்கறது இல்லைல்ல.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய தலைவரும் வன்னியர் கூட்டமைப்பினுடைய தலைவருமான திரு cn ramamurthy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞருடைய அந்த சித்திரை பெருவிழா நேற்று நடைபெற்றது. பேச்சினுடைய சுவாரஸ்யமே வந்து திரு ராமதாஸ் அவர்கள் என்ன பேசினார், திரு அன்புமணி அவர்கள் என்ன பேசினார் என்று கேட்கும் பொழுது நமக்கு திரு ராமதாஸ் அவர்கள் பேசுகிற பேச்சு எல்லாமே வந்து அவங்க மகனை திட்டுற மாதிரி எங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது தெரியுதுங்க. நீங்கள் இந்த பன்னிரெண்டு ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த வன்னியர் பெருவிழாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ ஆரம்பத்தில் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நான் பொதுச் செயலாளராக இருக்கும் பொழுது அப்போ தான் முதல் முதல்ல இந்த இளைஞர் பெருவிழா நடந்தது.
ம். ம்.
நான் தான் நடத்தினேன். இது ராமதாஸ் வந்து கலந்துக்கினார்.
அது எங்கே நடந்ததுங்க?
அது மகாபலிபுரம்.
அதே மகாபலி ஆ.
அதே மகாபலிபுரம் இந்த இடம் கிடையாது, அந்த பீச் ஓரத்தில்.
ஆஹா.
ஸோ அப்போல்லாம் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து தரையில் தான் உட்காருவாங்க. அந்தந்த கிராமங்கள்லேருந்து வரும்பொழுது அவங்களுக்கான சிறப்பு அந்த கிராமிய இதுவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, சிலம்பாட்டம், ஒயிலாட்டம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமா, ஆமா.
அந்த இதெல்லாம் வந்து பண்ணி பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும். சேலம்லாம் அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து ஒரு எல்லாரும் ஒன்றிணைந்து நாங்கள் வந்து இந்த இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல்களுடைய இந்த சமுதாயம் எதை நோக்கி போக வேண்டும் என்ற நெறிமுறை வழிமுறையை நாங்கள் சொன்னோம்.
ம்.
ஸோ அப்போ வந்து தான் தேர்தல் புறக்கணிப்பு வந்தது.
ம்.
அதில் நான் தான் அறிவிக்கிறேன், தேர்தலை வந்து நம்ம புறக்கணிப்பேன், நமக்கு வந்து இந்த ஓட்டு வங்கியிலேருந்து நீங்கள் வந்து நம்ம ஒரு ஓட்டு வங்கியாக நினைக்கிறாங்க, இந்த இதெல்லாம் நம்ம தேர்தலில் போட்டி போட்டியிடலை, பட் ஆனால் யாருக்கும் வாக்களிக்காமல் தேர்தலை புறக்கணித்தோம்.
ஆஹா.
அதெல்லாம் நம்ம இருக்கும்போது நடந்தது. இதுக்கு ஏன் சொல்ல வரேன்னா, அப்போ கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக மற்ற சகோதரரோட எந்த முட்டல் மோதல் இல்லாமல் வந்து நம்ம பண்ணோம்.
ஆஹா. ம். ம். ம்.
ஆனால் இப்போ நடத்துகின்ற இவர்கள் எப்போ இப்போ கடைசியாக வந்து நின்று போயிடுது.
ம். ம்.
அந்த ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து ராமதாஸ் சொன்னார் இல்லையா, என்ன பதினொன்றரை மணி ஆகுது, என்ன என்ன பண்ண முடியும், கைது பண்ண முடியுமா, ஓடு கேஸ் வான்னொடனே அவர் கைது பண்ணி ஒரு டவுன் பஸ்ஸில் ஏற்றி போய் இதில் போட்டாங்க திருச்சியில்.
ஆமா. ஆமா. ஆம். போடு கேஸ. ம்.
இது உங்களுக்கு தெரியும்.
ம்.
திருச்சியில் போன உடனே அந்த அவங்களுடைய ஒய்ஃபு ஜெயலலிதாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க.
ம். ம்.
ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், என் கணவர் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் விடலைன்னா அவர் ரொம்ப அப்புறம் உயிருக்கு ஆபத்து, இது கொஞ்சம் மடிப்பிச்சை கேட்குறேன், நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும்னா அந்த அம்மா அதையே சட்டமன்றத்தில் படித்து அப்புறம் வந்து வெளியில் விட்டது.
ம். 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 ம்.
இதெல்லாம் வரலாறு. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்த தகராறு பண்ணதுக்கு அப்புறம் நின்று போச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாநாடு இப்போ வந்து நடத்துகிறாங்க.
இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடத்துறாங்களா சார்? அந்த பன்னெண்டு வருஷமா நடத்தாததுக்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ வந்து கடைசியாக நடக்கும்போது இந்த கலவரங்கள், இவரை போய் ஜெயிலில் போட்டது, அதெல்லாம் போன பிறகு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு.
ஓகே, ஓகே.
நம்ம வந்தால் தகராறு வருது, சண்டை வருது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ நடத்துறதுக்கு காரணம் என்ன, தேர்தல் வருது இல்லை.
ம்.
நாங்கள் எதாவது பேட்டி கொடுத்தா தேர்தலுக்காக பேட்டி கொடுக்குறாங்க, இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
அவங்க தேர்தலுக்காக தானே பேட்டி கொடுக்குறாரு. இப்போ வந்து இந்த மாநாடு நடத்துவதற்கு அடிப்படை காரணம் என்ன?
ம்.
தேர்தல் தான்.
ம். ம்.
அவங்க தேர்தலில் வந்து தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்கு, தன் இருப்பை காட்டிக்கொள்வதற்கு, தமக்கு வந்து இந்த அலையன்ஸ் போகிறதுக்காகத்தானே இது. இப்போ ஏற்கனவே வந்து கட்சி வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்கு.
ம்.
சரி, ஆரம்பத்தில் வந்து இந்த தலைவராக இருக்கிறவர் கோக்கா மணி. அந்த கோக்கா மணி அவர்கள் இருக்கின்ற பொழுது என்னன்னா, எல்லா அறிக்கையும் யார்? ராமதாஸ் வெளியிட மாட்டார், இவர் தான் வெளியிடுவார்.
ம். அன்புமணி.
யார்?
ஆ.
இவர் கோக்கா மணி.
அவரே வெளியிடுவாருங்க.
ஆமாம், கோக்கா மணின்னா ஜி கே மணி, அவரை தமிழில் கோக்கா மணின்னு சொன்ன அன்புமணி அவர் தான் வெளியிடுவார், செய்வாங்க.
ம். தெரியுது, தெரியுது சார். தெரியுது, தெரியுது. ம்.
அதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டால், அவர் வந்து இது என்ன தலைவர், கௌரவ தலைவர் ஆக்கிட்டாங்க.
ஆமா.
கௌரவம் இல்லாத ஆளுக்கு கௌரவ தலைவர்.
ம்.
அடுத்தது இவர் வந்து என்ன பண்ணார், இதுவரையிலும் நிறைய சத்தியம் பண்ணார். இந்த கடைபிடிக்காத ஒரு சத்தியம் வந்து என்னென்னா, நானும் நான் வந்து எந்த காலத்துலேயும் கட்சியிலையோ சங்கத்திலையோ எந்த பதவிக்கும் வரமாட்டேன் சொன்னாரா.
ம். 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 ம்.
இப்போ வந்து அதுக்கும் வந்துட்டார், நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
இவரை தவிர இந்த கட்சிக்காரர்களை வந்து அந்த பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணுறது, நீக்கிறது, மாற்றி அமைக்கிறது எல்லாம் வந்து ராமதாஸ் தான் பண்ணுறார். இவர் என்ன சொல்றார், பொதுக்குழு என்ன தேர் தேர்ந்தெடுத்தது, அதிகாரம் மிக்க அந்த பொதுக்குழு மார்ச் இரு மே இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்ந்தெடுத்தாங்க, என்னை நீக்க முடியாதுன்னெல்லாம் வெளியில் பேட்டிலாம் கொடுத்தாரு பண்ணார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் தலைவர், நான் தான் கட்சி ஆரம்பித்தேன், உனக்கு வேலை கிடையாது போ அப்படின்ட்டார்.
எல்லா தொண்டர்களுமே வந்து ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக தானே நிற்கிறாங்க. நேற்று கூட நான் ஒரு கடிதம் பார்க்குறேன், அப்பா நீங்கள் ஓய்வெடுங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொண்டர் வந்து கடிதம் எழுதுற மாதிரி ரொம்ப பரவலாக வந்துச்சு.
இல்லை இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான இது வந்து நீங்கள் பே இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வாட்ஸ்அப்பில் இதுதான் போட்டு
ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக இருக்காங்க பாமகவினர், அன்புமணியை ஆதரிக்கிறாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டு
அன்புமணியில் முதல்ல மொத்தத்தில் வந்து என்னன்னா, வன்னியர்கள் ஏதோ இளைஞர் விழான்னா ஊரில் இருக்கிறாங்க, கிராமத்தில் இருக்காங்க, அங்கே வெளியே எங்கேயும் போகல. சரி, ஏதோ நம்ம ஒரு ஆண்டுக்கு இத்தனை ஆண்டு காலம் கழித்து நம்ம போகிறோமே, மகாபலிபுரம் சுற்றி பார்க்க வந்தவங்க தான். சரி, அதனால தான் அவங்க ரோட்டில் வந்து பால் உருட்டி விளையாடுறாங்க. பார்த்தீங்கல்ல, நடுவில் என்னென்ன இதெல்லாம் செய்கிறாங்க. ஸோ நான் உங்களை தப்பாக சொல், ஸோ அதுக்கு தான் வராங்க. இங்கே இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பண்ணது ஏதாவது ஒரு உருப்படியான காரியம் இவங்களாவது அவங்களுக்கு சொன்னாங்களா? ராமதாஸ் என்ன சொன்னார், இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்காக தான் இந்த மாநாடு. நீ என்ன இளைஞர்களுக்கு வழிகாட்டுனீங்க? ஒன்றும் இல்லை. வந்த உடனே என்ன பேசுகிறீங்க? ரெண்டு பேருக்கும் சண்டை தான். மூணு மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனையை. என்ன சொல்கிறாங்க, நான் தான் என்னுடைய தலைமையில் சித்ரா பௌர்ணமி அந்த இது இருக்குது இல்லைங்களா, முழு நிலவு மாநாடு என் தலைமையில் நடக்கும்னு அன்புமணி வந்து ஃபேஸ்புக்கில் வருது. அதுக்கு அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் ராமதாஸ் ஏன் தலைமையில் தான் நடக்குதுன்னு அவர் போடுறாரு.
இல்லை, பாட்டே ரெண்டு விதமான பாட்டு போட்டாங்க.
இது இது ஒன்று. மூணாவது வந்து சௌமியா அன்புமணி என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தான் அந்த மாநாடு இளைஞர் பெருவிழா நடக்கும் அப்படின்னு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இதிலே தலைமையிலேயே தகராறு, யார் தலைமையில் நடத்துறதுன்னு சொல்லிட்டு ஒன்று. நீங்கள் சொன்ன மாதிரி பாட்டு முதல்ல வந்து அன்புமணிக்கு போட்டுக்கினாரு. சரி, அவங்க அம்மாலாம் காமிக்கல. அடுத்தது உடனே என்ன பண்ணார், தம்பியேவா தங்கையேவான்னு போட்ட உடனே அவர் வந்து ராமதாஸ் வந்து ஆணேவா பெண்ணேவான்னு அவர் பாட்டு போட்டுக்கினார். ஸோ இதுதான் மாறி மாறி ஏதாவது ஒன்று பண்ணிக்கின்னு இவங்களுக்கு உள்ள ரிப்ட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தகராறு விரிச்சல், அது வந்து ப வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியும்.
அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த மோதல்ன்றது அது சமரசம் ஆகலை இது வரைக்கும்.
இல்லை, எப்பயுமே சமரசம் ஆகாது. எப்படி ஆகும்? ஆகிற மாதிரி என்ன இருக்குது? அவர் என்ன எப்போ வந்து ஒரு பச்சையாக சொல்லணும்னா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நான் தலைவராகிட்டா நீ எந்த ஸ்விம்மிங் பூலோட வீடு இருக்குது, நீ சென்னையில் வந்து தங்கிக்கோன்னு அவங்க அப்பாவை கூப்பிட்றாரு. ஸோ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நான் தான் கட்சி ஆரம்பிச்சு சாவர வரலும் நான் தான் அதை வந்து நிர்வாகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இவர் அவர் சொல்கிறதுல கேட்கறது இல்லைல்ல. ஸோ ராமதாஸ் அவர்கள் வந்து இப்போ சொத்து பிரச்சனை, சொத்தை பிரித்து கொடுத்துடலாம், ஆனால் இந்த கட்சியை எப்படி பிரித்து கொடுக்குறது?
கட்சி பிரிக்க முடியாது,
பிரிக்க முடியாது. யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியாது. அதுதான் பிரச்சனை. இப்போ சொத்து வந்து அவர் ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுல ராமதாஸுக்கு ஒரு சென்ட் நிலம் கூட கிடையாது.
ம்.
இந்த அன்புமணி, அந்த காந்தி, இவருடைய இந்த அவங்க பொண்ணு ஒன்று ஒன்று இருக்குது இல்லைங்களா, கவிதா, இவங்கெல்லாம் வாடகை வீட்டில் பிறந்தவங்க தான், குடிசையில் தான் இருந்தாங்க.
ம். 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 இப்போ அடிப்படையில் வந்து இவங்க ஒரு லேண்ட்லார்டு, செல்வந்தர் அப்படிலாம் கிடையாதுங்களா?
இல்லை, அது அவரே சொல்கிறாரு, நான் சாணி பொறிக்கணும் இருந்தேன், கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு கஷ்டம்னா என்ன தெரியும், நான் அப்படிலாம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்தேன், அதெல்லாம் சொல்லி சொல்கிறாரு.
ம். ம்.
அது வந்து உண்மையும் கூட அவர் தானே சொல்கிறாரு, எல்லாத்துலையும் எழுதியிருக்கிறாரு புத்தகம்.
இப்போ இவங்க குரு அவங்களுடைய மகள் விருதாம்பிகை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கான முக்கியத்துவத்தை வந்து இவங்க கொடுக்கல, ஒட்டுமொத்தமாக இது வந்து ஒரு குடும்ப கட்சி ஆயிடுச்சு அப்படின்னு விமர்சிக்கிறாங்க.
ம்
அவங்களுடைய விமர்சனம் வந்து திமுகவுக்கு ஆதரவான விமர்சனமா இல்லை இவங்களை விமர்சனம் பண்ணுறதுக்காக விமர்சனம் பண்றாங்களா?
இல்லை, அவங்க அப்பா பாதிக்கப்பட்டார்.
ம்.
சி அவங்க அப்பா என்ன பண்ணாங்க, அவங்களாம் மருத்துவ கொலை சொல்கிறாங்கல்ல, இது மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் வச்சுருந்தாங்க, என்ன கொடுத்து மயக்கம்.
ம். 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 மருத்துவ கொலையா?
ஆமாம், மருத்துவ கொலை அவர் தானே சொல்கிறாங்க.
ஆ.
ஏன்னா வந்து அவங்கள வந்து இந்த இதுலேயே நினைவு இல்லாத அளவுக்கு வச்சுட்டாங்க, வென்டிலேட்டரில் வச்சுட்டாங்க. அவங்களுடைய இந்த தங்கச்சி வந்து செந்தாமரையெல்லாம் அவங்கெல்லாம் வந்து சூப்பர் நர்சிங் இதெல்லாம் இருந்தாங்க. போன அவங்களாம் வந்து பண்ணும்போது அப்பல்லோ விட்டு வேறு இதுக்கே தரமாட்டேன்.
இப்போ இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு திமுக ஆதரவாக தான் பார்க்கப்படுது. ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா, அன்புமணி அவர்கள் வந்து அந்த மேடையிலே சொல்றாரு, என்னுடைய மூத்த அண்ணன் குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திரு ஜி கே மணி அவருமே வந்து குரு அவர்களுடைய பெயரை வந்து பயன்படுத்துறாரு. அப்போ குரு அவர்கள் அந்த வன்னி சங்கத்துக்காக உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கான அடையாளத்தை வந்து திரு அன்புமணியோ பாமகவோ தொடர்ந்து கொடுத்துட்டு தானே இருக்காங்க. இவங்க ஏன் குறை சொல்றாங்க?
இல்லை, அது வந்து என்னென்னா இவர் வந்து இறந்து போயிட்டார்.
ம்.
இப்போ என்னன்னா இந்த தியாகிகள் லிஸ்ட் இருக்குல்ல, இப்போ நான் சொன்ன துப்பாக்கி சூட்டில் முதல் முதல்ல குண்டடிப்பட்டு செத்தவர் ரங்கநாத கவுண்டர், கடைசியாக செத்தவங்க வந்து சிறுதொண்டமாதேவி தேசிங்கு.
ஆமா. ம்.
அந்த பட்டியலில் வந்து முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நான் தான் இருபத்தஞ்சு பேர் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ ராமதாஸ் சொல்லும்போது இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாரு, அன்புமணி இருபத்தி ஏழுன்னு சொல்கிறாரு.
ம்.
அதை விட பெரிய விஷயம் என்னன்னா அதில் வச்சுருக்கிறாங்க இருபத்தோரு பேருக்கு மட்டும்தான் அரசாங்கம் வச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதில் வந்து காடு வெட்டி குருவும் ஒன்று சேர்த்துட்டாங்க, முப்பத்தி ரெண்டு தியாகிகள். இப்போ தியாகிகளுக்கு இவர் என்ன செஞ்சார் ராமதாஸ்?
ம்ஹும். ம்.
ஒன்றும் செய்யலை. முப்பத்தோரு தியாகிகளுக்கு ஒன்றும் செய்யலை, இல்லை இதுவரையிலும் செய்யலை, எப்பவும் செய்ய போகிறதில்ல.
ம்.
அந்த மாதிரி தியாகிகள் லிஸ்ட்டில் வச்சுட்டு பிறகு உங்களுக்கு என்ன செய்வாங்க?
ம்.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து நாங்கள் கட்டமைச்சது, நான் இருக்கும்போது நியாயமாக கட்டமைச்ச வன்னியர் சங்கம் தான் அன்னைக்கு ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கினீங்க.
ம். ம்.
இன்னைக்கு கருது தெரிஞ்சு கட்டரும்பாச்சு.
ம்.
இந்த சமுதாயம் மற்றவர்களோட முட்டல் மோதல் போக்கை கடைபிடிச்சு சிதைந்து சின்னாபின்னமாய் குறைஞ்சி போச்சு. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் ஏதோ நல்லது நடக்கும் நம்ம போகலான்னு தான் வந்தாங்களே தவிர, இவங்களுக்கு வந்து இப்போ வந்த பிறகு அவங்க தானே வருத்தப்படுறாங்க.
இப்போ ராமதாஸ் அவர்கள் சொல்றார் இல்லையா, நம்ம வந்து தனியாக இருக்கும் பொழுதே வந்து நாலு பேர் பேர் நாலு எம்எல்ஏ வந்து இந்த யானை சின்னத்தில் போட்டிட்டோம், இப்போ அஞ்சு பேர் கூட்டணியில் போய் நிற்கிறோம், அசிங்கமா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இது இந்த கேள்வி யாரை பார்த்து கேட்குறாரு இவர்?
இல்லை இல்லை அவர் தான் பார்த்து அவரே கேட்டுக்கணும். ஏன்னா முதல்ல வந்து நீங்கள் மாறி மாறி கூட்டணி வச்சிங்க, கேவலப்படுத்துறீங்க.
ம்.
இந்த சமுதாயத்துக்கு வந்து எல்லார்கிட்டையும் ஒரு வந்து தப்பான ஒரு எண்ணத்தையும் ஒரு இது மேலே ஒரு வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சியும் உண்டாக்குற மாதிரி தானே நீங்கள் நடந்திருக்கீங்க இது வரலாம். சரி, நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இளைஞர்களை கொண்டு போய் வம்பு இழுத்து விட்டுட்டு சண்டை விட்டுட்டு வம்பு வழக்கில் மாட்டிறீங்க, வழக்கு போகுது.
ம்.
சரி, ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தினா வந்து என்ன பேசுறது மேடையில், நான் யாரை கூப்பிட்டு வரேன், காவல்துறை நீங்கள் வாங்க, ரெண்டு பேரும் மோதுவோம், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்னு உதவாங்க விட்டுட்டு போகிறது தானே. இதுதானே ஒரு வாடிக்கை. இதை வேறு ஆட்களை மாற்றி மாற்றி தானே அவர் பண்ணுவார்.
ம். ம்.
நாங்கள் இருக்கும்போது சமூக நல்லிணக்க மாநாடுலாம் நடத்தணும், நான்லாம் இருக்கும்போது நடத்தணும்.
ம்.
வன்னியர் வண்ணார் மாநாடு, பள்ளி பறையர் மாநாடு, இப்போ இவர் தேவேந்திர குல வேளாளர் வன்னியர் மாநாடு, இது மாதிரி எல்லாம் நடத்தணும்.
ம். ம்.
வேற்று கவுண்டர் வன்னியர் கவுண்டர் மாநாடு, இது மாதிரி எல்லா மாநாடுகளும் நடத்தணும் நாங்கள். அதெல்லாம் நடத்தி ஒரு ஒற்றுமையெல்லாம் இருந்தது. இப்போ இல்லையே, காலப்போக்கில் இவங்க எப்போ கட்சின்னு வந்துட்ட பிறகு இவங்க கட்சிக்கு தானே போயிட்டாங்க.
ம்.
இப்போ இப்போ வந்து ஜாதியை பற்றி பேசுகிறாங்க. அன்புமணி என்ன சொன்னார், இந்த பாமக மேலே ஜாதி முத்திரை குத்துறாங்க, பாமக வந்து ஒரு ஜாதி கட்சியே இல்லை அப்படின்லாம் சொன்னான் சொன்ன மாதிரிங்களா.
ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க, அதுக்கப்புறம் பாமக அந்த டேக்கு வந்து இது இருக்குது அக்னி கலசம் கொளுத்துக்கிறீங்க.
டேட்டு விட்டு பச்சை குத்திக்கினாரு. ம்.
ஸோ அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முதலமைச்சர் கேண்டிடேட் அதில் போய் போட்டிடுறீங்க. அதில் தெளிவாக என்ன பண்ணுறீங்க, வந்து ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு கோடு அடிச்சிடுறீங்க நாமினேஷனில்.
ம்.
அந்த இது பண்ணுவாங்க இல்லைங்களா அது.
ஆமாம். ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு இப்போ இவங்க எப்போ தோற்று ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்காங்களோ அப்போ ஜாதி கேடயத்தை தூக்குறாங்க.
ம். இப்போது இந்த மாநாட்டில் வந்து ஒரு பக்கம் வந்து நீங்கள் வழக்கெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி பேசுகிறாரு. அதே டைமு திரு திருமாவர்களையும் சீண்டனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து அத்துமீறு அடங்குமுறைலாம் சொல்ல மாட்டேன், உன் மேலே ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல திருமாவர்களை சீண்ட வேண்டிய தேவை அன்புமணிகளுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு?
இப்போ இவங்க அவரை சீண்டினா தான் இவங்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் வருவாங்கன்றதுக்காக தான். ஸோ ஏற்கனவே முரண்பட்ட மோதல் முட்டல் போக்குகளை வந்து செய்யறது யார்?
ம். ஆமாம்.
ராமதாஸ் தான் செய்கிறார். நம்ம சொல்கிறோம், நாங்கள் ஏழு அம்பேத்கர் சிலை தரணும், செஞ்சல்ல ஏழு அம்பேத்கர் தான், அப்புறம் கூட ஏன் அவங்க கூட சண்டை போட சொல்கிறேன், அவங்க கூட ஏன் கொளுத்துற, அவங்களோட வந்து ஏன் நீ சமரசரமாக போக மாட்ற, அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட பாதிக்கப்பட்டவன் தப்பு பண்ண பக்கம் தானே நிற்கணும், நீ என்னைக்காவது பண்ணியிருக்கியா?
ம். ஆமாம். ம். ம். ம்.
சரி, ரெண்டு பேர் திருமணம் செஞ்சுக்கிறாங்க, அவங்கன்னா எங்கே இப்போ ஒரு வேலை செய்கிற இடத்துல, சரி இல்லை வந்து படிக்கிற இடத்துல, அவனா படித்து எல்லாம் டிகிரியாக டிகிரி ஹோல்டர் அந்த மாதிரி இருக்கணும்னா கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ம். ம். ம்.
ஆனால் வாயில் விரல வச்சா கடிக்க தெரியாதா?
ஆமாம். ம்.
நீ வந்து சொல்கிற அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரும் பிரச்சனையாக்கி ஊரை ரெண்டாக்கி தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனையை கொண்டு போகிறேன்.
ம். இப்போ வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு புறம் வந்து ஏற்கனவே இந்த தலித்த முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாமக சொன்னாங்க, ராமதாஸ் சொன்னாங்க. இப்போ மறுபடியும் வந்து தலித்துகளுக்கும் இடஒதுக்கீடுக்காக நாங்கள் குரல் கொடுக்கணும்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் விசிகாவை மட்டும் ஒரு எதிரி போல, திருமாவை போல எதிரி போல தொடர்ந்து இவர் காட்டுறது தன்னுடைய அரசியலுக்காகவா? அப்பதான் மக்கள்
அது தவிர்த்து வேறு என்ன இருக்குது? அவர் கூட முட்டல் மோதல் போக்கு காமிக்கிறது, ஒரு எதிரி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி இவங்களெல்லாம் உடனே பார் அந்த இதுக்கு அவர் இருக்கிறார், இவங்களுக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ அப்படி தானே தவிர வேறு மாதிரி என்ன இருக்குது?
ம்.
அரசியல் இது வேறு எதுவுமே இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க இந்த மாதிரி காமிச்சா இந்த மக்கள்லாம் வருவாங்க.
ம்ஹும்.
இவங்க தான் வர்றது இல்லையே, எல்லாம் கழுது தெரிஞ்சு கட்டுருமானு ஒன்று இல்லை ஒரு பர்சன்ட் ஓட்டு. இப்போ எந்த மாநாடு நடத்தினாலும் ரிப்பீட்டட் க்ரௌடு.
இவர் இங்கே வந்து இப்போ நடத்துகிறாங்க சமூக சமய நல்லிணக்க மாநாடு கும்பகோணத்தில்.
ம். ம். ம்.
அது வந்த கூட்டம் தான் இங்கேயும் வந்திருக்குது.
ஆஹா.
ஸோ இதே இதே கூட்டம் தான் நீ சேலத்தில் கூட்டம் போனோம். ஒரு க்ரௌடு இருக்குது, அந்த ரிப்பீட்டட் க்ரௌடு எல்லா இடத்துக்கும் இவங்க தான் வருவாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏஜென்ட்டுங்க, பொறுப்பாளருங்க இருக்காங்க.
ம்ஹும். ம்.
பொறுப்பாளர்கள்னு அந்த ஏஜென்ட்டுங்க தான் கூட்டத்தை கூட்டின்னு வர்றாங்க. இதுக்கு பணம் கொடுக்குறாங்க. சரி,
இப்போ வந்த கூட்டம் வந்து காசு கொடுத்து கூட்டு வரப்பட்ட கூட்டமா?
காசை தவிர வேறு எது இதுன்னா, நாங்கள் கூட்டின கூட்டம் இயற்கையான கூட்டம்.
ம், ம்.
இன்றைக்கு வந்தது எல்லாம் செயற்கை கூட்டம்.
ம்.
செயற்கை கூட்டம்னா வரவங்களுக்கு உற்சாக பானம், காசு கையில் கொடுக்குறீங்க, ஒரு டிஷர்ட்டை வேறு கொடுத்து சண்டை எடுக்கிற மாதிரி போட்டுட்டு வரீங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கா வா வாகனங்கள் கொடுக்குறீங்க, மாப்பிள்ளை மாதிரி மேலே ஏறி உக்காந்துட்டு இங்கே வந்துட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறீங்க. இதுதானே, இது உண்மை தானே, இது எல்லாருக்கும் தெரியும் தானே.
ம்.
வேறு என்ன இருக்குது?
இப்போ அன்புமணி அவர்கள், சௌமியா அவர்கள், அவங்களுடைய மகள்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இந்த மாநாட்டை நடத்தி காட்டினாங்க.
ம்
எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமே ஒரு சமூகத்துக்காக உழைக்குது அப்படின்ற மாதிரி கொண்டு வர பாக்குறாங்க இல்லையா?
அது அஞ்சு மூணு அடுக்காக இருந்தால் அரியா பொண்ணும் கறி சமைப்பான். இதுக்கு எந்த ஊரில் போய் எந்த போராட்டத்துக்கு கலந்துக்கின்னு எதுக்காக குடும்ப ஒற்றுமையாக இருந்து வேலை செஞ்சுருக்காங்க சார்?
ம். ம்.
இங்கே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நாலு பாட்டு ரெண்டு இது செய்கிறதுக்காக கூப்பிட்டுட்டு வராங்க. இவங்க வந்து காலேஜ் படிக்கும்போது ஒரு ஈவெண்ட் மேனேஜரை கூட்டா செஞ்சு பிடிப்பாங்க இல்லையா?
ம்.
ஒரு டான்ஸ் இதை கூப்பிட்டு நீங்கள் பண்ணுங்கன்னா பண்ணுறாங்க.
ம்.
இப்போ புஷ்பவனம் குப்புசாமி இருக்கிறாரு, அவர் கூப்பிட்டு பாட்டு பாடுங்கன்னா அவர் பாடுறாரு, அவருக்கானதை ரெமுனரேஷன் கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு இவங்கக்கிட்ட பணம் இருக்குது, கொடுக்குறாங்க. அது வந்துட்டு போகிறாங்க.
ம்.
அப்புறம் என்ன, இவங்க என்ன அப்படியே வெட்டி மலைக்கு முழிச்சு அப்படியே பண்ணுறாங்களே. இப்போ அன்புமணி கூட சொன்னார், நான் ஒன்றரை மாதமாக தூங்கலை, நீ எழுந்துக்கிட்டே பன்னெண்டு மணிக்கு.
ம்.
இப்போ இப்போ ஒன்றரை மாதமாக தூங்கலை, இன்றைக்கி நைட்டு நான் தூங்கவே மாட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் வீடு போய் சேர வரல, நான் என்ன மாதிரி காது குத்துறான்.
ம்.
அதாவது இப்போ அண்டை புழுகு ஆகாச புழுகு, இது அன்புமணி புழுகு அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் வந்து உள்ளபடியே ஏதாவது செய்யணும்னா செய்யணும்ல, செய்கிறீங்க.
ம். ம். ம்.
இந்த சமுதாயத்துக்கு வந்து சொல்கிறீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நான் போராடுவேன், உண்ணாவிரதம் இருப்பேன், நான் சத்தால நீ ஏற்கனவே போராட்டம் அறிவிச்சிருக்கிற, ஒரு தடவையாக நடந்திருக்குதா?
ம்.
இது நான் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்கிறதுக்கு கோர்ட்டு சொன்னது, நான் வந்து கோர்ட்லேருந்து வாங்கினது தான்.
ம். ம்.
இது நீதிமன்றம் சொன்னதை வந்து தான் சொல்லணும். அது இவெல்லாம் சொல்லலை. கொடுத்த எடப்பாடின்னு சொல்ல, எடப்பாடி கொடுத்தா இப்போ யார் அதை வாங்குறதுக்காக போராடினது?
ம்.
நான் தானே போராடினேன்.
ம். ம்.
சரி, இப்போ வந்து கஜினி முகமது படையெடுத்தார், எத்தனையாவது முறை? பதினாலாவது முறை தான் ஜெயிக்கிறாரு. அப்போ பதிமூணு முறை ஜெயிச்சவன் யார்?
ஆமா. ம்.
அந்த பிருத்திவிராஜாவை சொல்கிறது இல்லை.
ம்.
ஸோ அது கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு கடைசி முடிவு, இது நான் தானே ஜெயிச்சு கொடுத்தேன், இதை பற்றி பேசுகிறாங்களா? இன்னும் அவங்க தான் எல்லாம் பண்ண மாதிரி இவங்க போராட்டம் பண்ணதுனால வந்ததுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
போராட்டம் பண்ணால் வராதுன்னு தான் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டானே, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி விட்டான்.
ம். ஜி கே மணி வந்து பேசுறாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நமக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, அந்த வாய்ப்பை நம்மளாம் தவற விட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு வாய்ப்பு இருக்குது, இதுலையாவது நம்ம வந்து அன்புமணி அவர்கள் முதலமைச்சர் ஆகணும், ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்றது அவரோட டோனாக இருக்குது. இருபத்தி ஆறுல கூட்டணி நான் பார்த்தேன்னு ராமதாஸ் சொல்றாரு, இருபத்தி ஆறுல அன்புமணி முதலமைச்சர் ஆக்கலாம்னு வந்து ஜி கே மணி சொல்றாரு. என்ன என்ன பண்ண போறாங்க இருபத்தி ஆறுல பாமக?
இல்லை, பாமக ஒன்றும் போக்கடல. அவர் வந்து அவங்க பையன் மேலே வழக்கு இருக்குது.
ஆமா,
அந்த வழக்கிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவர் வந்து அங்கே பிஜேபி கிட்ட தான் போகணும்.
பிஜேபி கூட இருக்காங்க.
சரி, இல்லைன்னா அதிமுக கூட இங்கே பேசுகிறாங்க, எல்லாம் நடக்குது.
ம்
பதினோரு மணி வரலும் பண பரிமாற்றம்லாம் நடக்குது.
ம்
கூட்டுன்னு போயிட்டு காலையில் நாலு மணிக்கு தைலாவரம் தோட்டத்தில் வச்சு கையெழுத்து போடுறாங்க. இங்கே இதெல்லாம் ரெடியாக ஒப்பந்தம்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே போய் கையெழுத்து போடுறாங்க.
ம்
ஸோ போட்டுட்டோன்னு அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? பிஜேபியோடு நம்ம கூட்டணி வைக்கக்கூடாது, பிஜேபிக்கு மார்க்கு போட்டால் ஜீரோ கீழே ஏதாவது இருக்குதான்னு கேட்குறாரு.
சைபர்.
எந்த கட்சிக்கு வேணாலும் போகணும், பிஜேபிக்கு போகாதன்றாரு.
ம்
இந்த பாமகவிலேருந்து இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் அங்கே தான் போகிறாங்க, ஏழு எட்டு எம்பிக்கள் அங்கே தான் போனாங்க.
ம்
அவங்களுக்கு யாரும் எந்த இதுவும் கொடுக்கல, ஒன்றும் பண்ணல.
ம்
ஸோ அதைத்தான் அவர் சுட்டி காட்டி அந்த மாதிரி பேசினார், போனவங்க யாரும் வர்றது இல்லைன்னு. அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து கூட்டணியில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவொன்னே என்ன சொன்னார்? தேசிய நலன் கருதி கூட்டணின்னாரு.
ம் ம்
இது மகன் நலன் கருதிய கூட்டணி தானே.
இப்போ அதிமுக விட்டால் வேறு வழி கிடையாது பாஜக, இது பாமகவுக்கு இருபத்தி ஆறு அங்கே தான் போக போகிறாங்க.
அவங்க எங்கே போவாங்கன்னு ஆண்டவனு தான் வச்சா, இவருக்கு தான் பச்சை வந்தி ஆச்சா.
இல்லை சார், தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை தான் சார்.
எங்கே தனியாக இல்லைன்னா இல்லை தனியாக நிற்கிறாங்க, இல்லை கூட்டணியில் போகிறாங்க, எப்படியாவது போகிறாங்க.
தி ம்
ஆனால் இங்கே தான் போவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா திமுக வந்து
கூட்டணியை நான் பேசுவேன், அதுதானே சொல்கிறேன். ராமதாஸ் எப்போ நான் தலைவர்ன பிறகு கூட்டணி யார் பேசுறது?
ம் ம்
அவர் தான் பேச முடியும். தேர்தலில் போட்டியிடுறவங்களுக்கு சீட்டு யார் கொடுக்குறது?
ம் ம்
இவர் தான் கொடுக்க முடியும். அந்த சின்ன இதெல்லாம் ஒதுக்குறது யார்? ஃபாம்பியெல்லாம் கொடுக்குறது இவர் தான் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
ம்
யாரோ தலைவர் அவர் தான்.
ம்
ஸோ இப்போ இவர் தலைவர்னா அன்புமணி சொல்கிறாலும் எவன் நின்னாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ம்
இவர் சொல்கிற நிற்கிறவங்களுக்கு தான் இவர் கொடுக்க முடியும். அதனால தான் இப்படி பண்ணுறாரு.
இப்போ இன்னும் தலைவர் அதிகாரப்பூர்வமாக அன்புமணி தான் இருக்கார் இன்னமும்.
அப்படிலாம் கிடையாது. அன்புமணி தான் செயல் தலைவராச்சே.
ஆ
செயல்படாதவருக்கு செயல் தலைவர் கொடுத்து வேடிக்கை பார்க்குறாரு ராமதாஸ்.
இல்லை சார், இப்போ இவர் அறிவிச்சார், நானே தலைவர் நானே தலைவர்னு அறிவிச்சார். இந்த பொதுக்குழுலாம் கூட்டி அந்த வாக்கெடுப்பு நடந்தால் தானே இவர் தலைவர் தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்க முடியும்.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அவரை நீக்கிட்டாரு. அவருக்கு அதிகாரம் விட போகிற மாதிரி நீக்கி விட்டாரு. ஒன்று நீ கதை முடிஞ்சு போச்சு. அவர் எங்கே பொதுக்குழு கூட்டுறது?
ஆஹா, அப்படி ஒரு முறையை பின்பற்ற மாட்டாங்களா?
அதெல்லாம் முறை அது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பாருங்க, அறிக்கை வருதா?
ம்
யாரையாவது நியமனம் பண்ணுறதுல அன்புமணி செய்கிறாரா?
இல்லை.
இல்லை. அப்புறம் இவர் தான் பண்ணுறாரு, ராமதாஸ் தான்.
ம் ம்
ராமதாஸ் வந்து எம்பவர்டு மேன் ஆகிட்டார்.
ம்
ரொம்ப அதிகார இது வந்து எடுத்துக்கிட்டார், அவர் கையில் எடுத்துக்கிட்டார்.
இவர் திமுக கூட போகிறதுக்கு விருப்பப்படுறாரு திரு ராமதாஸ் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வருது.
ஆ
ஆனால் திமுக கூட்டணியில் விசிகா இருக்காங்க. விசிகா வந்து பாமக இருக்கிற கட்சியில் அங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு கதவு ஏற்கனவே மூடிடுச்சு, இருக்கிற ஒரே கதவு வந்து அதிமுக தானே.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க அவர் விஜய் கூட போகக்கூடாதா? போகக்கூடாதா?
நடிகர்களை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினவங்க இவங்க எங்க எப்படி சார் போக முடியும்?
இல்லை, நான் சொல்கிறேங்க, ரஜினிகாந்தை பற்றி பேசாத பேச்சா?
ம்
துண்டு பீடின்னு சொன்னார், பெருச்சாலின்னு சொன்னார், கரும்பண்ணின்னு சொன்னார்.
ம் ம் ம்
அவங்கள வந்து என்னென்ன வார்த்தையில் பேசாதெல்லாம் திட்டி தீத்தார் ரஜினிகாந்தெல்லாம்.
ம் விஜயகாந்த.
அதுக்கப்புறம் என்னாச்சு? இல்லை இல்லை எல்லாம் விஜயகாந்தெல்லாம் அப்புறம் குடிகாரன் அது இதெல்லாம் பேசினார். அப்புறம் என்ன ஆச்சுங்க?
ம்
நேராக வந்து நானே அப்பவே சொன்னேன், இந்த நடிகர்களுக்கும் சூடு சொரணை இல்லை, இவனுக்கு இல்லை.
ம்.
இவங்க போய் கல்யாண பத்திரிக்கை வச்சுங்க, அவங்க வந்து இதில் வந்து கல்யாணத்தெல்லாம் கலந்துட்டு போகிறாங்க.
ம்.
இவங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்ம என்ன பண்ணுறது?
ம்ஹும்.
அதாவது குடிகார பேச்சு பொழுது வச்சா போச்சுன்னுவாங்க.
ம்.
இவர் ராமதாஸ் பேச்சு அப்போவே போச்சு. அது ஒரு கணக்குலேயே எடுத்துக்க முடியாது. நீங்கள் எந்த கணக்குக்கும் ஒரு கணக்குக்கு வர முடியாது ராமதாஸ் வச்சு.
ம்ஹும். ம், ம், ம்.
யானை கணக்கு பூனை கணக்கு, இது வந்து ராமதாஸ் கணக்கு சார்.
ம்ஹும்.
அந்த மாதிரி மாறி மாறி என்ன ஒன்றாலும் பேசுவார்.
சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.